நாடாளுமன்ற தேர்தலிலே எடப்பாடி தலைமையிலே கண்டிப்பாக நாற்பதும் வெல்வோம். எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் kovai மாவட்டத்துக்கு ஐம்பது ஆண்டுகள் அதை வளர்ச்சியை கொடுத்து இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் கோவையில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள், எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதே போல தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும். ஆகவே இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக எப்ப தேர்தல் வந்தாலும் சட்டமன்ற தேர்தல் வந்தால் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்று கூறி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி. மாவட்ட ஆட்சித்தலைவரை பாத்தீங்கன்னா இன்றைக்கு குறிப்பா ஒரு திமுக மாவட்ட செயலாளர்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து ஒரு அரசாங்க திட்டங்களை துவக்கி வைக்கிறாங்க, பூமி பூஜை போடுறாங்க. அதே போல அதிமுகவுடைய தலைவர்கள், அதாவது மக்களிடம் செல்வாக்கு பெற்று நல்ல திட்டங்கள் தந்து மக்களோட மக்களாக பழகி சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர்களை எல்லாம் இன்றைக்கு அவங்க போய் அதிகாரிகள் சொல்லி அதிகாரிகள் அவருடைய பேச்சை கேட்டு ஒரு திமுகவுடைய தலைவர்களாக பொறுப்பாளராகவே சில அதிகாரிகள் மாறிட்டாங்க. அப்படி அவங்க நோட்டீஸ் கொடுத்து சில தலைவர்களை நீக்குவது, அதே போல அவருடைய அதிகாரத்தை குறைப்பது என்று பல்வேறு பிரச்சனை கடுமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, kovai மாவட்டத்துக்கு மூன்று ஆண்டு காலமாக எந்த திட்டமே வரல. நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள், நாங்கெல்லாம் துவக்க திட்டங்களை முடிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த திட்டங்களை முடிக்க கோரியும், அதே போல குடிநீர் பிரச்சனை நாங்கள் இருக்கும்போது நிறைய தண்ணி வாங்கி கொடுத்தோம். மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கணும், அந்த திட்டங்களை துவக்கி வச்சோம். அதை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வேகமாக முடிச்சிருக்கணும். முடிக்கிறது மட்டுமல்ல, அதிகமான குடிநீர் எல்லா பக்கம் சிறப்பாக வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு குடிநீரே கடுமையா இருக்குது, நிர்வாக திறமையே இல்லை. பாத்தீங்கன்னா அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும், மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும், திட்டங்கள் வர வேண்டும். எல்லா சாலைகளும் பழுதடைந்து இருக்கிறது. அதுக்கெல்லாம் உண்ணாவிரதமே நாம் இருந்தோம். ஆகவே இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் பல முறை சந்தித்து கடிதம் எழுதுகிறோம். அதே போல் நிறைய முறை கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறோம், நிறைய முறை தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பக்கம் நிறைய பிரச்சனைகளை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனையெல்லாம் களைவதற்காக நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறோம். அவர் சென்னையில் இருக்கிறார்கள். அநேகமா நாளைக்கோ இல்லை அடுத்த தேதி கொடுத்து விடுவார். அப்ப சந்தித்து மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.